வணக்கம். இன்று இந்த நிகழ்ச்சியாகப்பட்டது ராசி, லக்னம், நட்சத்திரம் இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக நம்ம பிறப்பு என்ன அப்படின்னா, நாம் போன பிறவியில் என்னென்ன நன்மையை செஞ்சோம், என்ன தீமைகளை செஞ்சோம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ள நம்மளுடைய ஜாதகம் முழு உறுதுணையாக இருக்கும். அந்த ஜாதகத்தில் அமர்ந்த கிரகங்கள், நட்சத்திரங்கள் நம்மை ஆட்கொள்ளும். அப்பொழுது நாம் பிறந்த பயனை பெறக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் தற்காலம் நம்ம ஒவ்வொருத்தரையும் எந்த கிரகங்கள் திசை ஆட்டி படைக்கிறதோ அந்த கிரகத்துக்குரிய வழிபாடுகள் அதிதேவதையை நாம் முழுமையாக வணங்க வேண்டும். முதலாவதாக 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள், 9 கிரகங்கள், இதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக லக்னம். ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த டைம் எடுத்து லக்னம் கணிப்பார்கள். அதான் உயிர். உங்களுடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா 12 கட்டங்கள்ல ஒரு இடத்துல லா அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதான் உயிர். அதான் லக்னம் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது அந்த பூமியில் பிறந்த நேரம் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டு எந்த லக்னமாக இருந்தாலும் லக்னாதிபதி அப்படிங்கிற கிரகம் பலம் பெற்று இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு மேச லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மேச லக்னத்துக்குரிய கிரகம் செவ்வாய், அவர் பலம் பெற வேண்டும். அடுத்தது ரிஷப லக்னம், அதற்குரிய கிரகம் சுக்கிரன், அந்த சுக்கிர பகவான் ஜாதகத்தில் பலம் பெற வேண்டும். அடுத்தது மிதுனம், மிதுன லக்னத்துக்குரிய கிரகம் புதன், அந்த புதன் பகவான் ஜாதகத்தில் பலம் பெற வேண்டும். அடுத்தது கடகம், கடக லக்னத்துக்குரிய கிரகம் சந்திரன், அந்த சந்திர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் பலம் பெற வேண்டும். அடுத்தது சிம்ம லக்னம், சிம்ம லக்னத்துக்குரிய கிரகம் சூரியன், அந்த சூரிய பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் பலம் பெற வேண்டும். அடுத்தது கன்னி, கன்னிராசிக்குரிய கிரகம் புதன், அந்த புதன் உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக துலாம், துலாம் ராசிக்குரிய கிரகம் சுக்கிரன், அந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். அடுத்தது விருச்சிகம், விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய், அந்த செவ்வாய் பலம் பெற்று விட்டால் மிக உன்னதமான யோகத்தை பெறலாம். அடுத்தது தனுசு, தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முழுமையான சுபகிரகம் குரு பகவான், அவரு ஜாதகத்தில் பலம் பெற்று இருக்க வேண்டும். அடுத்தது மகரம், மகர லக்னத்தில் உதித்த ஆண் பெண் அனைவருக்கும் உங்களுடைய லக்னாதிபதி சனி பகவான், அவரு உங்க ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக கும்பம், கும்ப லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் உங்கள் லக்னாதிபதி சனி பகவான், அவர் பலம் பெற்று இருக்க வேண்டும். அடுத்தது கடைசியாக மீன லக்னம், அந்த மீன லக்னத்துக்குரிய கிரகம் குரு பகவான், அவரு உங்களுடைய ஜாதகத்தில் பலம் பெற்று இருக்க வேண்டும். இப்படி 12 கட்டங்களிலும் நாம் எந்த லக்னத்தில் இந்த பூமியில் ஜனனமாக இருக்கிறோம், அந்த லக்னத்துக்குரிய கிரகம் யார் என்பதை நாம் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக சந்திரன். சந்திரன்கிறது ராசி. சந்திரன் எத்தனாம் இடத்தில் இருக்க வேண்டும் என்பதை விட நாம் பிறக்கும் பொழுது எந்த நட்சத்திரம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அந்த நட்சத்திரத்துக்குரிய அதிதேவதை சந்திரன். உதாரணத்துக்கு பூச நட்சத்திரம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த பூசத்துக்குரிய கிரகம் சனி. அந்த ராசிக்குரிய கட்டம் கடகம். அப்ப கடக ராசி என்று எடுத்துக்கொள்வோம். அப்படி எடுத்துட்டோம்னா லக்னாதிபதியும் பலம் பெற்று ராசியாதிபதியும் பலம் பெற்று விட்டால் மிக உன்னதமான யோகத்தை நாம் அனைவரும் பெறலாம். இப்படி ஒவ்வொரு கட்டங்களிலும் அமரக்கூடிய கிரகங்கள் தான் நம்மளை வாழ வைக்கும். நாம் இந்த பூமியில் பெறக்கூடிய நன்மைகளை முழுமையாக கொடுக்கும். தீமைகளை தாக்குதலை வழிபாடுகள் மூலியமாக நிச்சயமாக தடுக்க முடியும். அடுத்ததாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் எந்த கிரகம் நல்ல கிரகம், எது பாவ கிரகம் என்பதையும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய லக்னம் மீனமாக இருந்தால் அந்த மீன லக்னத்துக்குரிய கிரகம் பாதகாதிபதி புதன். மேச லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மேச லக்னத்துக்கு பாதகாதிபதி 11ஆம் அதிபதியான சனி. ரிஷப லக்னத்துக்கு பாதகாதிபதி 9ஆம் அதிபதியான சனி. இப்படி ஒவ்வொரு கட்டங்களிலும் நாம் கணக்குகளை எடுத்துக்கொண்டு அந்தந்த கிரகங்களுடைய ஆதிக்கத்தை நாம் தெரிந்து கொண்டு அந்த குறிப்பிட்ட காலங்கள் திசை வரும் பொழுது நமக்கு பாதகாதிபதி திசை வந்தால் பாதகத்தை செய்ய விடாமல் நாம் தடுக்க வேண்டும். அந்த தடுப்பதுதான் ஜாதகப்படியான வழிபாடு. அந்த வழிபாடுகளை முறையாக செய்தால் நிச்சயமாக அந்த பாதகாதிங்கிற பாதிப்பை நாம் குறைத்து அந்த ஆண்டவனிடம் வேண்டி நன்மைகளை பெற முடியும். இப்படி ஒவ்வொரு கட்டங்களிலும் இருக்கக்கூடிய கிரகங்களை நாம் ஆராய்ச்சி எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்துக்கு கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கன்னி ராசி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பகவான் பாதகாதிபதி. அந்த காலகட்டங்களில் குரு மகாதிசை வரும் பொழுது அதற்குரிய வழிபாடுகளை செஞ்சோம்னா அந்த பாதகாதிங்கிற பாதிப்புகளை நாம் குறைத்துக் கொள்ளலாம். இப்படி ஒவ்வொருவரும் அவரவர் ஜாதகப்படி செய்யக்கூடிய வழிபாடுகளை நம்பிக்கையுடன் செய்து வந்தால்தான் நாம் இந்த பூமியில் பெறக்கூடிய நன்மைகளை பெற்று பாதிப்புகளை குறைக்க முடியும். இல்லை என்றால் நமக்கு சரியான ஒரு பலன்கள் கிடைக்க விடாமல் அந்த கிரகங்கள் தடுக்கும். இப்படி ஒவ்வொரு கட்டங்களிலும் நாம் ஆராய்ச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிறைய கணக்குகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். எப்படி என்றால் நமது உடம்பை போல் நம்ம உடம்பில் எப்படி 9 பாகங்கள் இருக்கிறதோ, கண், காது, மூக்கு, வாய், வயிறு, இந்த மாதிரி ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை கிரகங்கள் அங்கம் வகிக்கிற மாதிரி நம்ம உடம்பை வந்து 9 கிரகங்களும் நம்மளை அட்டாக் பண்ணியிருக்கு. அந்த 9 கிரகங்கள் தான் நவகிரகங்கள். அந்த நவகிரகங்கள் எப்படி 12 கட்டங்களில் 9 கிரகங்களை படைச்சு கடவுள் அமைச்சு வச்சிருக்காரோ அந்த மாதிரி நம்ம உடம்புலையும் இருக்கக்கூடிய கிரகங்களும் அந்தந்த இடத்துல இருக்க கிரகங்கள் அந்தந்த வேலையை செய்யும். சூரியன் என்றால் கண், இப்படி ஒவ்வொன்றுக்கும் சுக்கிரன் என்றால் இடுப்பு, வயிறு, இந்த மாதிரி செவ்வாய் என்றால் ரத்தம், ரத்த சம்பந்தமான பிரச்சனைகள். இப்படி ஒவ்வொரு கிரகத்துக்கும் நம் உடம்பில் ஒவ்வொரு விதமான தாக்குதலையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதெல்லாம் நாம் முழுமையாக தெரிந்து கொண்டு பாதிப்புகள் வரும் பொழுது தற்காலம் நடக்கக்கூடிய திசைக்குரிய வழிபாடுகளை செய்து நாம் சரி பண்ண வேண்டும். அப்படி சரி பண்ண விடலை என்றால் ஜாதக அமைப்பே மோசம் என்று அர்த்தம். அந்த அளவுக்கு நாம் கொண்டு போய் விடக்கூடாது. சரியான வழிபாடுகளை ஜாதகப்படி செஞ்சு நாம் நிச்சயமாக நல்ல பலனை பெற முடியும். இப்படி ஒவ்வொரு கட்டங்களில் நிற்கக்கூடிய கிரகங்களை ஆதிக்கங்களை தெரிந்து கொண்டு குறிப்பிட்ட வயதில் என்ன திசை வருகிறதோ அந்த திசைக்குரிய வழிபாடுகளையும் நட்சத்திரப்படி செய்ய வேண்டும். அடுத்ததாக நட்சத்திரம். நாம் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த நட்சத்திராதிபதி எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறது முக்கியம். லக்னாதிபதிக்கும் ராசியாதிபதிக்கும் நட்சத்திராதிபதிக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்க வேண்டும். அப்படி தொடர்பு இருந்தால்தான் நன்மைகளை நாம் பெற முடியும். இப்படி எல்லா லக்னங்களுக்கும் எல்லா ராசிகளுக்கும் எல்லா நன்மைகளையும் நாம் அனைவரும் பெற வேண்டும் என்றால் ஒவ்வொருவரும் அவங்க அவங்க ஜாதகப்படி செய்ய வேண்டிய வழிபாடுகளை முறையாக நம்பிக்கையோடு செய்ய வேண்டும். அப்படி செய்து வந்தால்தான் உங்களுடைய யோகமான பலனை நீங்கள் பெற முடியும். இல்லை என்றால் திருமணம் தடை, திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகிறது, பிஸ்னஸ் ஆரம்பித்து நம்ம கெட்டு போகிறது, பிஸ்னஸ் ஆரம்பிக்க விடாமையே தடுப்பது, அப்படியே பிஸ்னஸ் நடந்தாலும் லாபங்கள் வராமல் தடுப்பது, அப்படி லாபங்கள் வந்தாலும் அடுத்தவங்க கொண்டு போயிடுவான், நம்ம ஏமாற்றத்துக்குள் உள்ளாகிறோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை, நம்மை இயக்கக்கூடிய கிரகங்களை நாம் நட்சத்திரப்படி வழிபாடுகள் செய்வதில்லை. எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போகிறோம். ஆனால் யாராவது ஜாதகப்படி எனக்கு இந்த திசை நடக்குது, இந்த நட்சத்திரப்படி இந்த கோயிலுக்கு போகிறேன்னு யாராவது போகிறாங்களா? அப்படி போனவங்க தான் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து நீங்கள் மாற்று வழிபாடுகள் செய்தால் நிச்சயமாக உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய யோகங்கள் அனைத்துமே தடைப்படும். நாம் இந்த பூமியில் பெறக்கூடிய நன்மைகளை கிரகங்கள் நமக்கு முழுமையாக கொடுக்க வேண்டுமானால் நாம் அந்த கிரக வழிபாடுகளை, தெய்வ வழிபாடுகளை நம்பிக்கையுடன் ஜாதகப்படி செய்ய வேண்டும் என்பதை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இதெல்லாம் அவங்கவங்க மனசில் வச்சுக்கோங்க. அவங்கவங்க ஜாதகத்தை முழுமையாக ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன குறை இருக்கு, என்ன பாதிப்பு இருக்கு, எது உங்களுக்கு கிடைக்கல, எதுக்காக எதில் நீங்கள் ஆர்வமாக இருக்கீங்க, கல்வியில் மேன்மை அடைய முடியுமா, தொழிலில் சாதிக்க முடியுமா, நல்ல உத்தியோகம் கிடைக்குமா, அமைச்சர் பதவி கிடைக்குமா, கூட்டு வியாபாரம் செய்யலாமா, தனியார் செய்யலாமா, எல்லாமே உங்களுக்கு கட்டத்தில் இருக்கு. எல்லாமே கடவுள் எழுதி நமக்கு அனுப்பிச்சிருக்காரு. நம்ம எதையும் ஒழுங்கா ஃபாலோ பண்றதில்லை. அதை ஃபாலோ பண்ணாம தப்பான வழிபாடுகளை செய்து நாம் மாட்டிக்கிறோம். மாட்டிக்கும் பொழுது நமக்கு கடவுள் நம்பிக்கை குறைஞ்சிரும். எல்லா சாமி கும்பிட்டோம், நமக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்படுறோம். நாம் தவறான ஒரு வழிபாடுகள் செய்துவிட்டு தெய்வத்தின் மேல் பழி போட்டால் என்ன அர்த்தம்? இதை ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். சிந்திச்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கையை முழுமையான நல்ல வழிக்கு நம்ம கொண்டு போகலாம்.